1300 ஆண்டுகளுக்கு முன்பு 7ஆம் நூற்றாண்டிலே திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் செய்தார். சைவ சமயம் என்பது இன்று நேற்று தோன்றியதல்ல, அது காலம் காலமாக இருந்து வருகின்ற ஒரு பெரிய ஒரு சமயம். இந்த சைவ சமயத்தில் இடைக்காலத்தில் மிகப்பெரிய ஒரு இருள் சூழ்ந்திருந்த ஒரு காலம் இருந்தது. களப்பிரர்கள் காலம் என்று அதை சொல்லுகிறார்கள். 2ஆம் நூற்றாண்டிலிருந்து 5ஆம் நூற்றாண்டு வரை 300 ஆண்டு காலம் என்ன நடந்தது என்று வரலாற்றிலே யாருக்கும் தெரியவில்லை. அதற்கு பிறகு ஒரு ஒளி தோன்றியது, ஞான ஒளி தோன்றியது. ஞான ஒளிதான் திருஞான சம்பந்தர். அந்த திருஞான சம்பந்தர் தான் மங்கி கிடந்த சைவ சமயத்தை மீண்டும் பொங்கி எழச் செய்த ஒரு பெருமை திருஞான சம்பந்தருக்கு உண்டு. அவருடைய வாழ்க்கை முழுவதும் அற்புதமும் அருளும் நிறைந்த ஒரு வரலாறு. அவருடைய அருமையான குரு பூசை வைகாசி மூலத்தன்று வருகின்றது. அவரோடு மட்டுமல்ல, அவரோடு உடன் இருந்து அவருடைய பாடல்களுக்கு 24 வகை பண்களிலே 385 பதிகங்கள் பாடியது நமக்கு கிடைத்திருக்கிறது. பல ஆயிரம் பதிகங்கள் பாடியிருக்கின்றார்கள், 16,000 பதிகங்கள். அதுல நமக்கு கிடைத்தது 385 பதிகம், 4169 பாடல்கள். இந்த பாடல்களை 24 வகை பண்களிலே பாடுகின்ற பொழுது உடன் இருந்த அவருக்கு யாழ் இசைத்த ஒரு பெருமை திருநீலகண்ட யாழ்ப்பாணர். அந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர் யாழ் இசைக்க குழந்தை, ஞான குழந்தை பாடும். எனவே அவருடைய திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய மனைவியார் மதங்க சூளாமணியும் பாணர் சமயத்தை சார்ந்தவர், அவரும் கூட இருந்து யாழ் வாசித்து பாடுவார்கள். முருகநாயனாருடைய குரு பூசையும் அன்று வருகின்றது. திருநீலநக்க நாயனார் என்ற அவருடைய குரு பூசையும் வருகிறது. இவர்கள் அனைவருமே தவ முதல்வர் என்று போற்றப்படுகின்ற திருஞான சம்பந்தருடைய தொண்டர்கள் என்று அழகாக சொல்லலாம். காரணம், சிவனை பற்றி சிவ ஞானம் பெற்று சிவகதி அடைந்ததை போலவே ஞானசம்பந்த பெருமானையே பற்றி கொண்டு சிவப்பேரடைந்தவர்கள் இந்த முருகநாயனார், திருநீலநக்கர் போன்றவர்கள் எல்லாம். எனவே இத்தனை பேருடைய குரு பூசை நாளன்று அவர்களை பற்றி சிந்தித்தல் மிகப்பெரிய ஒரு பேராகும். ஞானசம்பந்த பெருமானுடைய வாழ்க்கை எப்படி தொடங்குகின்றது என்றால், சீர்காழி என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தலம். அந்த தலம் சோழ நாட்டிலே, அதாவது வயலும் கரும்பும் சூழ்ந்த ஒரு அற்புதமான செண்பக பதி என்று சொல்வார்கள். அந்த அருமையான ஊரிலே சீர்காழியிலே தோன்றியவர். அவர் தோன்றி சிவ பாத ஹிருதயர் பகவதி அம்மையாருக்கு தவ முதல்வர் என்று சேக்கிழார் பாராட்டுவார். அப்படிப்பட்ட தவ முதல்வர் தோன்றினார். தோன்றிய உடனேயே சீர்காழியிலே கவுணியர் குலத்திலே தோன்றிய உடனே 3 வயதிலேயே சிவபெருமானுடைய திருவருளால் ஞானப்பால் அம்பிகை கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எனவே 3 வயதிலேயே அந்த ஞான குழந்தை தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி என்று அற்புதமான ஒரு இசையிலே முதலில் பாடல் பாடுகிறது 3 வயது குழந்தை. அந்த 3 வயது குழந்தை பிஞ்சு கரத்தாலே தாளம் போட்டுக்கொண்டே பாடுகின்றது. அந்த தாளம் போட்டுக்கொண்டே பாடுகின்ற பொழுது கையெல்லாம் சிவக்கின்றது. பிடி அதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதிவர் அருளினன் மிகு கொடை வடிவினர் பை வரம் அலமுறை இறையே. இப்படி தாளம் போடும்போது கையெல்லாம் சிவந்து விடும். எனவே பிஞ்சு குழந்தையினுடைய கைகளெல்லாம் சிவந்து விடுகிறது என்று திருக்கோலக்காவிலே சிவபெருமான் பொற்றாளம் அளிக்கின்றார். ஞான குழந்தைக்கு பொற்றாளம் அளிக்கின்றார். அப்படி பொற்றாளம் அளித்த உடனே தங்கத்தினால் செய்த அந்த பொற்றாளம் ஒளி எழுப்பாது, வெண்கலத்தில் தான் ஒளி வரும். எனவே என்னதான் தகரம் விலை குறைவாக இருந்தாலும் அதிகமான ஒளி எழுப்பும். ஆனால் தங்கம் ஒளி எழுப்பாது. உயர்ந்தவர்கள் அமைதியாக இருப்பார்கள், ஆனால் கீழானவர்கள் தான் அதிகமாக ஒளி எழுப்பிக் கொண்டே இருப்பார்கள். அதுபோல பொற்றாளத்தில் ஒளி இல்லாதனால ஓசை கொடுத்த நாயகி என்று அம்பிகை அந்த அருமையான திருக்கோலக்கா என்ற தலத்திலே திருஞான சம்பந்த பெருமானுடைய அந்த பொற்றாளத்திற்கு ஓசை கொடுக்கின்றார். திருநனிப்பள்ளி என்ற ஒரு அருமையான ஊருக்கு செல்லுகின்றார், பகவதி அம்மையாருடைய ஊர். அங்குதான் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் வந்து சேருகின்றார்கள். இப்படி இவருடைய ஆன்மீக பயணம் சமூகத்திலே சைவ சமயத்தை நிலைநாட்டுவதற்காகவும் சிவனடியார்களுடைய குறைகளை போக்குவதற்காக. சிவனடியார்கள் என்பவர்கள் யார்? மிக அழகாக சேக்கிழார் சொல்லுவார், அவர்கள் கூடும் அன்பினில் கும்பிடலே என்று வீடும் வேண்டா விரலின் வழங்கினார்னார். சிவபக்தியை தவிர அவர்களுடைய வாழ்க்கையில வேறு எந்த சிந்தனையும் கிடையாது. அப்படிப்பட்ட சிவனடியார்களுடைய வாழ்க்கையில என்ன தேவை என்று புரிந்து கொண்டு அவர்களுடைய சிவபக்தியை போற்றுவதற்காக ஞானசம்பந்த பெருமான் ஊர் ஊராக செல்லுகின்றார். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு அடியாருக்கு என்னென்ன தேவையோ அதை அவர் செய்து கொண்டே வருகின்றார். அந்த நிலையில் தான் 7ஆம் நூற்றாண்டிலே அப்பர் பெருமானும் அவரோடு வந்து மிக அழகாக சேர்ந்து கொள்கின்றார்கள். எனவே அப்பரும் திருஞான சம்பந்தரும் 3 முறை சந்தித்ததாக சேக்கிழார் மிக அழகாக பெரிய புராணத்திலே பாடுகின்றார். வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய சீத வள வயல் புகழி திருஞான சம்பந்தர் பாத மலர் தலை கொண்டு பணிவாம் என்று சேக்கிழார் பாடுவார். அப்படி வேத நெறியை தமிழிலே அழகாக சொல்லுவதற்கு தமிழ்ஞான சம்பந்தனாக வந்து தோன்றிய திருஞான சம்பந்த பெருமான் ஊர் ஊராக செல்லுகின்ற பொழுது திருஞான சம்பந்தருடைய பதிகத்தை நாம் இந்த குரு பூசை திருநாளிலே பாட பாட நம்முடைய நோய்கள் எல்லாம் போகும். திருவொற்றியூரிலே மிகச் சிறப்பாக திருஞான சம்பந்தர் திருவொற்றியூருடைய வருகையை சேக்கிழார் சொல்லுகின்ற பொழுது திருவேற்காட்டிலிருந்து வர்றார் அவர். திருவேற்காடு, திருவலிதாயம், அங்கிருந்து திருவொற்றியூர் வருகிறார். திருவொற்றியூர் வருகின்ற பொழுது ஆதிபுரி பெருமானை பார்க்கின்ற பொழுது ஆதிபுரி பெருமானுக்கு என்ன சிறப்பு என்பதை மிக அழகாக பாடுகின்றார். இந்த ஆதிபுரி பெருமானை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவருடைய பாவத்தை எல்லாம் போக்குகின்றார் இறைவன் என்று பாடுகின்றார். இந்த ஆதிபுரி பெருமானை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவருடைய பாவத்தை எல்லாம் போக்குகின்றார் இறைவன் என்று பாடுகின்றார். விடையவன் விண்ணும் மண்ணும் தொட நின்றவன் வெண்மழு வாழ் படையவன் உடை கோவணம் உடை பல்கலந்தை சடையவன் சாமவேதன் சசிதங்கிய சங்க வெண்தோடு உடையவன் ஊனமில்லி உறையும் இடம் ஒற்றியூரே. இப்படி யாரெல்லாம் வந்து வணங்குகிறார்களோ அவர்களுக்கு என்னென்ன குறை, ஊனம் என்றால் என்னென்ன குறை இருக்கின்றதோ அந்த குறைகளை எல்லாம் இங்கே உள்ள ஆதிபுரி பெருமான் தீர்த்து வைக்கின்றார். எனவே மக்களே, நீங்கள் வந்து இந்த ஆதிபுரி பெருமானை வணங்குங்கள் என்று முதன் முதலாக நமக்கு 1300 ஆண்டுகளுக்கு முன்பு தேவாரம் பாடி கொடுத்தவர். ஒரு பதிகம் 11 பாடல் 3 இடத்துல அதுல அழகாக சொல்லுகின்றார். பரவினார் பாவம் எல்லாம் படர படர் பேர் ஒளியோடு ஒருவனாய் நின்றான் உறையும் இடம் ஒற்றியூரே. இந்த ஒற்றியூருக்கு யாரெல்லாம் வந்து அந்த ஆதிபுரி பெருமானை வணங்குகின்றார்களோ அவருடைய பாவமெல்லாம் அகலும் என்று 11 பாடல்கள்ல 3 இடத்துல குறிப்பிடுகின்றார். எனவே திருவொற்றியூருக்கு வந்து யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ அவருடைய பாவத்தை எல்லாம் ஆதிபுரி பெருமான் தீர்த்து வைக்கின்றார், நோயை எல்லாம் தீர்க்கின்றார். திருஞான சம்பந்த பெருமானுடைய பதியங்களை யாரெல்லாம் பாடுகின்றார்களோ பிறவி நோயும் கிடையாது, உடல் நோயும் கிடையாது, மனநோயும் கிடையாது. மனிதனுக்கு 3 வகையான நோய்கள்: உடலை பற்றிய ஒரு நோய், மனதை பற்றிய ஒரு நோய், பிறவியே ஒரு நோய் தான். இந்த 3 நோயையும் நமக்கு தீர்த்து வைக்கின்ற ஒரு பெருமை ஞானசம்பந்த பெருமானுடைய மிக அற்புதமான பதிகங்களுக்கு உண்டு. அதனால்தான் அவரே பாடுவார், இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்றால் சிவனுடைய பெருமையை நாம் பாட வேண்டும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணினல் அகுதொரும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. மண்ணில் நல்ல வண்ணம் எல்லாரும் வாழணும், குறை இருக்கக்கூடாது. குறை இருக்கத்தான் செய்யும். வினை வயத்தினால் வருகின்ற குறைகளை எல்லாம் சிவபக்தியால் நாம் போக்கிவிடலாம் என்று திருஞான சம்பந்தர் பாடியிருக்கின்றார். அப்படி திருஞான சம்பந்தர் திருவொற்றியூருக்கு வருகின்ற பொழுதுதான் மயிலாப்பூரிலிருந்து சிவனேசர் வருகின்றார். அந்த சிவனேசர் வந்து எங்க திருமயிலைக்கு வர வேண்டும் என்று அழைக்கின்றார். இந்த திருவொற்றியூரில் இருந்துதான் மயிலாப்பூருக்கு நடைபாவாடையில பூப்பந்தல் அமைத்து அழைத்து கொண்டு போகிறார். கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க. திருவொற்றியூர்லேருந்து திருமயிலை பூப்பந்தல் போட்டு வழியெல்லாம் பூக்களை தூடி அந்த திருஞான சம்பந்த பெருமான் அடியார்களோடு திருமயிலைக்கு செல்லுகின்றார். அந்த திருமயிலே சிவனேசர் தன்னுடைய மகளை திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்து பாம்பு கடித்து இறந்ததினாலே ஒரு பானையிலே சாம்பலாக எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த சாம்பல் எடுத்து வைத்த உடனே உளமுருகி பாடுகின்றார். அந்த உடல், அந்த உணர்வு, தமிழ் உணர்வும் பக்தி உணர்வும் அந்த சாம்பலை அப்படியே பெண்ணாக்குகின்றது.
அந்த அற்புதமான திருமயிலை பதிகம், அந்த திருமயிலை பதிகம் மட்டிட்ட புன்னயம் காணல் மட மயிலை என்று தொடங்குகின்ற அந்த பதிகத்தை பாடியவுடனே பூம்பாவை சாம்பலிலிருந்து உயிரோடு எழுந்திருக்கின்றார். எனவே ஒரு சாம்பலை பெண்ணாக்குகின்ற ஒரு திறமும் அருளும் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகத்திற்கு உண்டு. அந்த சிவநேச செல்வர் மிகவும் மகிழ்கின்றார். இப்படி திருமருகலிலும் நடக்கிறது. பாம்பு கடித்து இறந்த ஒரு பிண மகனை அந்த பெண் அந்த மகனோடு ஓடி விடுகின்றாள். மேல் விழுந்து அழக்கூட முடியவில்லை, திருமணமாகவில்லை. திருஞான சம்பந்தர் திருமருகல் போகின்ற பொழுதுதான் சொல்லுகிறார்கள், பாம்பு கடித்து இறந்து விட்டான் என்று. உடனே திருமருகலிலே ஒரு பதிகம் பாடி சடையா எனுமால் சரணி எனுமால் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிகத்தை பாடிய உடனே அந்த பாம்பினுடைய விஷம் இறங்கி பிணமகனாய் இருப்பவன் எழுந்து மணமகனாகி இருவருக்கும் திருமணம் செய்து வைத்துக் கொள்கிறார். எனவே ஞானசம்பந்த பெருமான் உயிர் இழந்த இரண்டு உடலுக்கு உயிர் கொடுத்தார் என்ற ஒரு பெருமை. அது மட்டுமல்ல, ஞானசம்பந்த பெருமானுடைய பாடல்களை பதிகங்களை பாடினால் நமக்கு எந்த தோஷமும் வராது. சனி தோஷம், செவ்வாய் தோஷம், எந்த தோஷமும் வராது. இது வராமல் இருப்பதற்காகத்தான் கோளறு பதிகத்தை நமக்கு பாடி கொடுத்து, வேலியுரு தோழி மங்கன் விடமுண்டு கண்டன் மிக நல்ல வீணை தடவி என்ற அற்புதமான அந்த பாடல் இருக்கின்றதே கோளறு பதிகம். அந்த கோளறு பதிகத்தை யாரெல்லாம் பாடுகின்றார்களோ அவர்களுக்கு கிரக தோஷங்கள் வராது. எனவே கொடிமாட செங்குன்றூர் என்று சொல்லப்படுகின்ற அருமையான ஊரிலே மக்களுக்கெல்லாம் குளிர் ஜுரம் வந்து விடுகிறது. அந்த குளிர் ஜுரத்தை தீர்ப்பதற்காக ஒரு பதிகம் பாடுகின்றார். குளிர் ஜுரம் போய்விடுகிறது. அது மட்டுமல்ல, சில ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா வந்தது, இப்பொழுது மீண்டும் தலையெடுப்பதை போல இருக்கிறது. இந்த கொரோனாவுக்கு கூட ஒரு வைத்தியம் சொல்லியிருக்கின்றார் ஞானசம்பந்தர். தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும், எப்படா கொரோனா வருதுன்னா முதல்ல தும்மல் வருதான், அடுத்து இருமல் வருதான். இதையே தான் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் தீர்க்கதரிசியாக பாடியிருக்கிறார். தம்பி ஜாக்கிரதையாக இருப்பா, தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும், வெம்மை நரகம் விளைந்த போதிலும், இம்மை வினை அடர்த்தி எய்திய போதிலும், அம்மையினும் துணை ஐந்தெழுத்தாமே. நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்த பாடினா அந்த ஐந்தெழுத்தை நீ சொல்லிக்கொண்டே இருந்தால் உனக்கு எந்த கொரோனா பாதிப்பும் வராது, எந்த ஒரு நோய்க்கிருமியும் உன்னை அண்டாது. எனவே சிவனுடைய திருவருளை பெற்றால் எல்லா நலமும் நாம் பெறலாம் என்று 13 ஆண்டு காலத்திலே 276 பாடல் பெற்ற தலங்களிலே 225 தலங்களில் சென்று பாடியிருக்கிறார். இப்படி முடிந்தது.
225 தலங்களிலே சென்று பாடியிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஞானசம்பந்த பெருமான் மட்டுமே 111 ஆலயங்களுக்கு சென்று பாடியிருக்கின்றார் பாடல்கள் எல்லாம். இப்படி அவருடைய வாழ்நாள் முழுவதும் இறைபணி செய்து கொண்டே இருந்தார். 16வது வயதில் ஆச்சாள்புரம் என்று சொல்லக்கூடிய திரு பெரு மண நல்லூர் என்ற அற்புதமான ஒரு தலத்திலே திருமணம், திருநல்லூர் நம்பாண்டார் நம்பியினுடைய மகளை திருமணம் செய்து வைக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஜோதி எழுகிறது. அந்த ஜோதியிலே திருஞான சம்பந்த பெருமான் எல்லாரையும் சிவஜோதியிலே கலக்க வைக்கின்றார். ஏற்கனவே வெப்பு நோய் வந்தபோது பாண்டிய நாடு சென்று மதுரையம்பதியிலே மங்கையர்க்கரசிக்கு அருள் செய்தவர், வெப்பு நோயை தீர்த்து வைத்தவர், ஒவ்வொரு ஊர் தோறும் சென்று சென்று சிவனடியார்களுக்கு அருள் செய்தவர். நிறைவாக தன்னுடைய வாழ்க்கையிலே திருமணத்திற்கு யாரெல்லாம் வந்தார்களோ எல்லாரையும் அந்த சிவ ஜோதியிலே கலக்க வைத்து சிவமுக்தி பெறுவதற்கு உதவி செய்கின்றார். எனவே ஞானசம்பந்த பெருமானுடைய அற்புதமான பதிகங்களை ஓதுவோம். மனநோய், உடல் நோய், பிறவி நோய் எல்லாம் அகலும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.